அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம புத்தாண்டை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமாவது நம்மளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் நம்மளுக்கு பலவித சிக்கல்களும் இன்னல்களும் இருந்துச்சு. இந்த வருஷமாவது பிறக்கக்கூடிய புத்தாண்டாவது நம்மளுக்கு சிறப்பான பலன்களை தருமா, நல்லா இருக்குமா நம்ம லைஃப் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஏக்கத்தோடையும் ஆவலோடையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த புத்தாண்டில் thanusu rasi என்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் இந்த ஆண்டு அவங்க சந்திக்க போகிறாங்க, அவங்களுடைய திருமண வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து எவ்வளவு சிறப்பாக அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் பார்த்ததில்ல, இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குரு பகவானின் அருட்கடாட்சமும் கேது, சுக்கிரன், சூரியன் ஆகியோருடைய ஆதிக்கமும் கொண்ட thanusu rasi அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டானது அமோகமான பலன்களை அள்ளித்தரப்போகுது. சில சில சிரமங்கள் இருந்தாலும் இந்த வருடத்தில் அவையெல்லாம் மாறி உயர்வான ஒரு இடத்துக்கு உங்களை கூடிய ஒவ்வொரு அடியுமே வெற்றி படிகளாக மாறப்போகுது. புதியதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் ஆசை வச்சுருக்காங்க. அந்த ஆசை நிறைவேறி அதற்கான வாய்ப்புகள் உண்டாக போகுது. சொந்தமாக தொழில் செய்பவர்களின் அந்தஸ்தும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்கால வாழ்க்கைக்கான புதிய பாதை உங்களுக்கு தெரியுங்க. சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குதுங்க. இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் உங்களினுடைய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. சில நேரங்களில் குடும்பத்தில் புரிந்துணர்வு இல்லாமல் இருந்தாலும் அனுசரித்து போகிறதுனால கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். வருமானத்திற்கு குறைவே இருக்காது. ராகு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. கேது ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இந்த அமைப்பு பல நற்பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது. எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் நடக்கும். அரசாங்க உதவிகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு மன நிம்மதி கிடைக்கும். நவம்பர் பதிமூணு ராகு கேது இடம் மாறுறாங்க. இரண்டாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் வருகிறாங்க. இந்த காலத்தில் அதிகமாக கோபத்தை வெளிப்பாட்டக்கூடாது. எதுலேயுமே thanusu rasi என்பர்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பொருளாதார நிலையில் சுணக்கம் ஏற்படாது. வியாபாரமும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா?
உங்கள் ராசிநாதன் குரு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அஷ்டம குரு கஷ்டமும் கவலையும் என்று கூறுவாங்க. இருந்தாலுமே கூட மற்ற கிரகங்களினுடைய அனுகிரகத்தால் யோகமான பலன்கள் உங்களுக்கு நடக்கும். குரு பொருளாதாரத்தை உயர்த்துவார், எதிர்ப்புகளை முறியடிக்க வைப்பார். அக்டோபர் இருபதாம் தேதி குரு சிம்மத்திற்கு செல்கிறாரு. இது ஒரு சிறப்பான அம்சமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை எதிரியாக நினைச்சவங்க கூட நண்பராக மாற போகிறாங்க. சொந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் வேலை செய்பவராக இருந்தாலும் கையில் காசு தங்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு thanusu rasi என்பர்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் வருட இறுதியில் சுப நிகழ்வுகள் நடக்கும். சூரிய பகவானினுடைய இடமாற்றம் உங்களுக்கு மிகவும் ஏற்றமான பலன்களை தருகின்ற வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் சிறப்பான சம்பவங்கள் நடக்கும். செல்வாக்கு உயரும். கெடுதல் நினைப்பவர்கள் கெட்டு போகின்ற நிலை உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு வழி முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய ஆசை, உங்களுடைய நீண்ட நாள் ஆசை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான ஆண்டு. வியாபாரத்தை தொய்வில்லாமல் நடத்தி வைப்பார் சூரிய பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொருளாதார உயர்வு உங்களுக்கு நிச்சயம் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஒரு செல்வாக்கு மிக்கவராக மாற போகிறீங்க. வாழ்க்கை தரம் உயர்ந்து மற்றவர்கள் வந்து உங்களை பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு நீங்கள் வளர போகிறீங்க. குடும்பத்தில் அமைதி நிலவும், சந்தோஷம் பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். தங்க நகை வாங்க வாய்ப்பு இருக்குதுங்க. வாகன வசதி கூட ஏற்படும். வாகனம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கக்கூடிய thanusu rasi என்பர்களுக்கு தாய்மாமன் முயற்சியால் ஒரு இளம்பெண்ணின் வாழ்க்கையில் திருமண பந்தம் ஏற்பட போகுது. அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முழு ஈடுபாட்டால் உங்களுக்கு ஒரு தலைமை பண்பு கிடைக்க போகுது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. உங்களுடைய வியாபாரம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. மூலம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய ஆண்டாக இது அமையும். இடையூறுகள் விலகக்கூடிய ஒரு அருமையான ஆண்டு. எந்த முயற்சியை நீங்கள் எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான புத்தாண்டாக இந்த ஆண்டு மக thanusu rasi என்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுவாக இருக்கிறதுனால தொழில் துறையில் எதிர்பாராத நன்மை உண்டாக போகுது. நஷ்டமடைந்த தொழிலில் கூட உங்களுடைய கை பட்டுச்சு அப்படின்னா அது லாபகரமானதாக மாறக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. கட்டுமானத்துறை, பங்கு பரிவர்த்தனை, வியாபாரம், இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழில், மருத்துவத்துறை எல்லா துறையுமே வந்து மேன்மையான நிலையில் வந்து நடக்கும் உங்களுக்கு. அரசு வேலையாக இருக்கட்டும், தனியார் வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் பதவி உயர்வு இருக்குது.
பெண்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு ஃபுல்லாக வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். ஆசைப்பட்ட சில காரியங்கள் வந்து உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். அதிர்ஷ்ட தேவதை ஆனந்த அழைப்பை விடுக்கக்கூடிய ஆண்டா பூராட நட்சத்திரத்துக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. எண்ணிய காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்கும். பெருமையும் சிறப்பும் அதிகரிக்கும். சனி பகவானினுடைய அனுகிரகத்தால் வாகன யோகம் ஏற்படும். பார்டர்களின் உதவியால் தொழிலுக்கு பக்கபலமாக அமையும். மின்சார சாதன பொருட்கள் விற்பனை அதிகரிக்கும். இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் லாபத்தை தரும். திரையுலகினருக்கு புதிய அத்தியாயம் ஏற்பட போகுது. மாணவர்களை பொறுத்தளவில் எதிர்கால நலன் கருதி படிப்பில் கவனம் செலுத்தணும். ஆசிரியரினுடைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்கணும். புரியுதுங்களா? உடல்நிலையில் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் மருத்துவ சிகிச்சையின் மூலம் அது தீர்க்கப்படக்கூடிய நோயாக தான் இருக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் சீரும் சிறப்பும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டு. வியாபாரம் தொழில்துறையை பொறுத்தளவில் உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க. நினைச்சதை நினச்ச மாதிரி நட நடத்தி காட்டுவீங்க. எந்த முயற்சியுமே வந்து உங்களுக்கு வெற்றி அளிக்கும். புதிய தொழிலுக்கு பாதை தெரியும். வியாபாரத்தை பொறுத்தளவில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகும். பொருளாதாரம் வந்து உங்களுக்கு மேம்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாக இருந்தது அப்படின்னா கூடுதல் லாபத்தை தரும். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு வந்து நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு கூடிய விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் சித்திக்கும். நீண்ட நாளாக வந்து உங்கள் உடலில் இருந்த நோய்கள் வந்து எல்லாமே நீங்கி சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வந்து உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குதுங்க. மற்றபடி உடலில் வந்து எந்த பெரிய பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. புத்தாண்டு அதுவுமா குலதெய்வத்தை போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு இனிய ஆண்டாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.